ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்மளோட ஓன் ஸ்டாக் கலெக்ஷன். இது வந்து நம்மகிட்ட ரெடி ஷிப்பிங்கில் இருக்குது, ரெடி டு டிஸ்பேச்சில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 599 free shipping. Soft katan silk saree சூப்பராக இருக்கும். செல்ஃப் ப்ளவுஸ் தான் வந்துடும் உங்களுக்கு. இதில் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வராது. சூப்பரான ஒரு கலெக்ஷன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் டிஷ்யூ சில்க் saree. இதோட ப்ரைஸ் வந்து 950 ஃப்ரீ ஷிப்பிங். நல்லா அழகான ஒரு கலர் இது. இதில் சிங்கிள் கலர் தான் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள். வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா புக் பண்ணிக்கலாம். எல்லோரும் வந்து இப்போ என்ன மாதிரி சாரீஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அந்த மாதிரிலாம் கொஞ்சம் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த மாதிரி சாரீஸும் உங்களுக்கு போட நான் ட்ரை பண்ணுறேன். சல்வார் குர்த்திஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எல்லா கலெக்ஷனுமே இதுக்கப்புறம் ஒன் பை ஒன் நான் வீடியோ போடுறேன். பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட் கொடுங்க கண்டிப்பாக. நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது நல்ல ஒரு பனாரசி சாஃப்ட் டிஷ்யூ சில்க் saree. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நல்ல ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. பிக் பார்டர் தான் இருக்குது. Saree ஃபுல்லாகவே நல்ல ஒரு டிசைன் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பிரிண்டட் தான், எதுவுமே வந்து உங்களுக்கு அந்த வீவிங்கோ அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து ஒரு டிஷ்யூ கான்செப்ட் தான். அதாவது saree வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு இதை பார்க்குறதுக்கு. ஆனால் நல்லா வியர் பண்ணால் நல்லா சூப்பரான ஒரு லுக் கொடுக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 975 ஃப்ரீ ஷிப்பிங். நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் கதான் சில்க் saree. இதோட ப்ரைஸ் வந்து 1025 free shipping with டசல்ஸோடு வருது. இந்த saree பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் கலர் தான் இது. ஒரு மாம்பழ எல்லோ, அதில் ஒரு டார்க்கர் டோனில் கொடுத்துருக்காங்க. வித் வந்து ஒரு பிங்க் கலர் பார்டரோடு வருது. நல்லா அழகான ஒரு கலெக்ஷன் இது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் எல்லாமே ஒன் பை ஒன் ஆட் பண்ணிகிட்டே வரேன். கண்டிப்பாக பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. ஏன்னா நம்ம டெய்லி டெய்லி லைவ் வர்றதோ இல்லை ஒரு ஹேண்ட் ஸ்டாக் எடுத்து நம்ம சேல் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய கஸ்டமர்ஸ் தேவை. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செமி கதான் சில்க் saree. இதோட மாடல் பிக்கும் நான் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், எப்படி இருக்கும் வியர் பண்ணால் அப்படின்ட்டு. வித் டாசல்ஸோடு வருது. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்ச் தான். 899 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதோட வீடியோவும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நான் இன்னும் போட போட உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நிறைய வாங்கவும் செய்யலாம். Thank you.